எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Armstrong கிட்ட நெருங்குறதுக்கே யோசிக்கணும். அவருக்கு இப்படியெல்லாம் ஒரு அசைன்மெண்ட் பண்ணணும்னாலே அவருக்கு நாலேஜுக்கு போயிருக்கும். அவர் நாலேஜுக்கே போகாமே இவங்க அசைன்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இது எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணது தான் இது. இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை பணியாளர் வரையும் தூக்கியிருக்காங்க. ஏன்னா தூய்மை பணியாளர் வந்து நம்ம 11, 12, 1, 2 விடிய விடிய ரோட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்காங்க. கேமராவில் பார்த்துருப்பார். ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் பார்க்காம இருந்திருப்பாங்க. தெருவே ஃபுல்லாக கேமரா இருக்குது. அந்த மானிட்டர் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. அதை பார்க்காம இருந்திருப்பார் அவர். ஆனால் சந்தேகம் வராத அளவுக்கு பார்த்துருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் அதில் இருக்கார் பாருங்க. எளிய மனிதர்களே இவங்க பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. துப்புரவு பணியாளர், ஒரு ஆட்டோ டிரைவர், இவங்க எல்லாம் இறங்கி கொலை செய்யலை ஒழிய கொலை குற்றம் தான் இவருக்கு சாட்டப்பட போகிறது. ஒருத்தவங்க ஒரு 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 ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க கத்தி வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஒருத்தவங்க ஒரு இன்னைக்கு ஊரில் இருக்காரா இல்லையான்னு பார்த்துருப்பாங்க. இன்னும் டீப்பாக இன்னும் போலீஸ் போகும் பாருங்க, இன்னும் ஆழமாக போகும் பாருங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வேலை பார்த்த வேலைக்காரிங்க வரைக்கும் பிடிப்பாங்க.
இன்னும் கைது தொடருமா சார்?
கண்டிப்பாக தொடரும். காவல்துறை லாஸ்ட் மினிட்டுக்கு வந்துட்டாங்க. கொலை வந்து தனிப்பட்ட விரோதத்தில் நடந்துச்சு, அது ஆஸ்பெக்ட்லாம் தள்ளி வச்சிருங்க. பணம் விளையாண்டுருக்குல்ல, தனிப்பட்ட விரோதத்தில் கொலை பண்ணுறதுன்னா எப்படி பணம் விளையாடும் அப்படின்ற கேள்வி மட்டும் போலீஸ்கிட்ட இருக்குது. அது வந்துச்சுன்னா முடிஞ்சிடும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டே உலுக்குன ஒரு கொலைனா பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை தான். நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 16 மணி காரியமும் முடிஞ்சிருச்சு. நிறைய புது புது அப்டேட்டாக தினமும் வந்துகிட்டே இருக்குது. இப்போ கேஸ் அப்டேட் தான் என்ன சார்? என்ன நிலுவையில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ?
இல்லை, நான் டே ஒன்லேருந்து சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த 8 பேரை மட்டுமே அதை செஞ்சுருக்க முடியாது. அந்த அசாசினேஷனை வந்து, இது அசாசினேஷன், இது அந்த 8 பேரை நிறைவேற்றிருக்க முடியாது. இன்னும் ஒரு 30 பேர் இதில் இருப்பாங்க பேக்ரவுண்ட்லன்னு நான் சொல்லிட்டு தான் வர்றேன் இன்றைக்கி வரைக்கும். இப்போ மோர் தென் 23 நெருங்கி போயிட்டுருக்கு அரெஸ்ட்டு. இன்னமும் அரெஸ்ட் இருக்கும் அதில். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு லீடரை வந்து armstrong கிட்ட நெருங்குறதுக்கே யோசிக்கணும். அந்த பேரை அவர் இறந்த பிறகு தான் எல்லோரும் ஆம்ஸ்ட்ராங்னு பேரே சொல்கிறோம். அந்த பேரே சொல்கிறதுக்கு பயந்த காலங்கள் உண்டு. அவர் மேலே அவ்வளோ மரியாதை எல்லோரும் வச்சுருந்தாங்க. அவருக்கு அவ்வளோ ஆள்கள் இருந்தாங்க. அவருக்கு இப்படியெல்லாம் ஒரு அசைன்மெண்ட் பண்ணணுன்னாலே அவருக்கு நாலேஜுக்கு போயிருக்கும். அவர் நாலேஜுக்கே போகாமே இவங்க அசைன்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இது எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணது தான் இது. இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை பணியாளர் வரையும் தூக்கியிருக்காங்க. ஏன்னா தூய்மை பணியாளர் வந்து நம்ம 11, 12, 1, 2 விடிய விடிய ரோட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்காங்க. நம்ம வீட்டு வாசலுக்கு வந்தால் யாருக்கும் சந்தேகம் வராது. அவங்கள சந்தேகப்படுறதுக்கு வேலை இல்லைல்ல. அவங்க நம்ம விட்டு டஸ்ட்டு எடுக்க வருவாங்க. அவங்கள போய் நம்ம என்ன சந்தேகப்பட போகிறோம்? அந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருந்தால் தெரிய போகிறதில்ல. ஈவன் தோ வேறு ஏரியாவிலேருந்து ஒரு தூய்மை பணியாளர் வேடத்தில் அங்கே போயிருந்தால் கூட அவர் armstrong சந்தேகம் வந்திருக்காது. கேமராவில் பார்த்துருப்பார். ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் பார்க்காம இருந்திருப்பாங்க. தெருவே ஃபுல்லாக கேமரா இருக்குது. அந்த மானிட்டர் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. அதை பார்க்காம இருந்திருப்பார் அவர். ஆனால் சந்தேகம் வராத அளவுக்கு பார்த்துருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் அதில் இருக்கார் பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்க ஏற்றிட்டு போகிற ஆட்டோ டிரைவர் ஒரு அரெஸ்ட்டாக இருக்குது. அதனால் இன்னும் இவங்க கொடுக்குற கன்ஃபெஷன் மாறி மாறி இப்போ முதல் நாள் பூந்து புனைப்பால் கொடுத்த கன்ஃபெஷனில் தான் வழக்கு ஒரு மாதிரி போணுச்சு. அப்போ தான் ஆருத்ராவுக்கு போச்சு. அப்போ தான் பாஜக அஞ்சலை கைதாகிறாங்க. அப்புறம் தான் தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் ஹரிகரன் அட்வொகேட்டு கைதாகிறாப்புல. அப்புறம் அருள் அட்வொகேட்டு கைதாகிறாரு. இப்படியே அவங்க டிரைவர் அப்படியே லீடு போயிட்டே இருந்துச்சு. மறுபடியும் இப்போ ரெண்டாவது வாட்டி கஸ்டடி எடுத்தாங்க. யாரை? பொன்னைபாலு, அருள், திருமலை 3 பேர் ரெண்டாவது வாட்டி கஸ்டடி எடுக்கிறாங்க. அப்போ தான் அந்த ஜட்ஜி, நம்ம எக்மோர் ஜட்ஜி வந்து இவங்க ரெண்டாவது வாட்டி கஸ்டடி எடுத்தப்போ இவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, எங்களை சுட போகிறாங்க, நாங்கள் போக முடியாது இவங்களோட, எங்களை போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்பாதீங்கன்னு சத்தம் போட ஆரம்பிச்சோன்னே அப்புறம் ஜட்ஜு கூப்பிட்டு ஏசி சரவணன் சார்கிட்ட எழுதி வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு இது எப்படி அழைச்சிட்டு போகிறீங்களோ அப்படியே கொண்டாந்து விடணும்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு அனுப்புகிறாங்க. ரெண்டாவது கஸ்டடி பிறகு தான் இப்போ 3 பேரை தூக்கியிருக்காங்க. அதுவும் நம்ம சுற்று வட்டாரங்கள்லேயே ரெண்டாவது இப்போ இந்த 3 பேரை அரெஸ்ட் நடந்திருக்கு. அதனால் வழக்கு வந்து காவல்துறை சரியான பாதையில் எடுத்துகிட்டு போகிறதா தான் ஒரு வழக்கறிஞராக பார்க்குறேன். ஏன்னா ஜெயக்குமார் தனசிங் கொலையெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, எங்கள் கன்னியாகுமரி திசையன் வேலையில் இன்றைய வரைக்குமே வந்து அது கொலையா தற்கொலையாங்கிறதே டிசைட் பண்ண முடியல. நிறைய குழப்பங்கள் இருக்குது அந்த வழக்கில். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரையும் அப்படி இல்லை. பி கிளியர், போலீஸ் வந்து ரைட் வேல அதை டேக்கப் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், சொல்லப்போனால் வந்து எல்லா கட்சி நிர்வாகிகளும் இருக்காங்களா சார்? இப்போ பாஜக நிர்வாகி அவர்கள் இருக்கிறாங்க, காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க இருக்காங்க, திமுக நிர்வாகிகள் அவர்கள் இருக்காங்க, அதிமுக நிர்வாகிகள் இருக்காங்க. இப்படி எல்லா கட்சி நிர்வாகிகளும் உள்ளே இருக்கும் பொழுது இது வந்து ஒரு அரசியல் படுகொலையாக இருக்குமோ அப்படிங்கிற பார்வை தான் சார் மக்கள் மத்தியில் ஏற்படுத்துது.
இல்லை, இது தவறான புரிதல். யாராவது ஒரு கட்சி இருந்தால் தான் நீங்கள் அரசியல் படுகொலைன்னு பார்க்கணும். ஒட்டுமொத்த எல்லா கட்சியிலையும் இருக்காங்கன்னா இது கூலிப்படை படுகொலை, அவ்வளோதான். கூலிப்படையினருக்கு சாதி, மொழி, மதம் எதுவுமே கிடையாது. கட்சி எந்த பேக்கப்பும் கிடையாது. இப்போ armstrong கொலையில் வந்து பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், குற்றவாளியாக இருக்கிறாங்களா இல்லையா? பொன்னைப்பாலுமே பட்டியலின சமுதாயம் தான். இன்னும் சொல்லப்போனால் பழங்குடி இனத்தை சார்ந்தவர் அவர், அவருடைய கம்யூனிட்டி. அவர் கொலை செய்யலையான்னு கேட்குறேன். அவர் வழக்கில் இருக்கார்ல, அவரும் திருவேங்கடமும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் தானே. அப்போ இது சாதியை தாண்டி தானே கேம் நடக்குது இதில். அப்போ அந்த ஆஸ்பெக்டில் பாருங்கள். சாதி கிடை, கொலைக்கு ஜாதி இல்லை நெறியாளரை. மாமிசத்துக்கு எப்படி உருவம் இல்லையோ கொலைக்கு ஜாதி இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. அது மாதிரி கொலை பண்ணுறதுக்கு என்ன அளவுகோல்? இதில் போய் அரசியல் பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கும் இங்கே ஒரு அரசியல் பின்னணி இருக்குது. எனக்கு ஒரு கட்சி இருக்குது, உங்களுக்கு ஒரு கட்சி இருக்குது, அவருக்கு ஒரு கட்சி இருக்குது, அவருக்கு ஒரு கட்சி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு கட்சி இருக்குல்ல. அப்போ நம்ம ஒரு தப்பு செய்யக்குள்ள கட்சி நம்மளை தப்பு செய்ய வச்சுட்டுன்னு எப்படி சொல்ல முடியும்? நம்ம தான் தப்பாக, நம்ம தவறானா இருக்கும், நம்ம தவறான ஆளாக இருக்கும். அப்போ அந்த அத்தனை பேருக்கும் பிடிக்காமல் இருந்தார் armstrong, இல்லை எத்தனை பேரையும் இணைச்ச மையப்புள்ளி எதுங்கிறத நோக்கி தான் காவல்துறை போயிட்டுருக்காங்க. அத்தனை கட்சிக்காரங்களும் இணைச்ச மையப்புள்ளி எது? பணம். பணம் இவ்வளோ பணத்தை யார் கொடுத்தது? கொடுத்து கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த ரெண்டே கேள்வி தான் இதில் காவல்துறை லாஸ்ட் மினிட்டுக்கு வந்துட்டாங்க, ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கு மாதிரி அதில் நவத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நெருக்கி கொண்டு வந்துட்டாங்கல்ல, பணம் விளையாண்டுருக்கு. இந்த பணத்தை கொடுத்தது யார்? எதுக்காக வேண்டி இவ்வளோ பெரிய பேமெண்ட்டு கொடுத்து இவரை கொலை செய்கிற அளவுக்கு இவர் என்ன செஞ்சார்?
அது கொலை வந்து தனிப்பட்ட விரோதத்தில் நடந்துச்சு, அதை ஆஸ்பெக்ட்லாம் தள்ளி வச்சிருங்க. பணம் விளையாண்டுருக்குல்ல, தனிப்பட்ட விரோதத்தில் கொலை பண்ணுறதுன்னா எப்படி பணம் விளையாடும்? எனக்கும் உங்களுக்கும் கோபம் நிறையாளரு, உங்களை நான் கொலை பண்ணுறதுக்கு நான் யார்கிட்ட பணம் வாங்கணும்? பட் எனக்கு ஒரு பெரிய லெவலில் பேமெண்ட் வந்திருக்கு, உங்களை கொலை பண்ணுறதுக்கு 1 கோடி வந்திருக்குன்னா எனக்கு அந்த 1 கோடி கொடுத்தது யார் அப்படின்ற கேள்வி மட்டும் போலீஸுக்கிட்ட இருக்குது. அது வந்துச்சுன்னா முடிஞ்சிடும்.
நேற்றைய தினம் கூட உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போயிட்டு இருக்கும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நிறைய நிறைய விஷயம் சொல்லப்பட்டது. அதில் ஒன்று வந்து முக்கியமாக என்ன பார்க்கப்பட்டதுன்னா, சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு, எல்லாரோட சொத்தும் முடக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யார் யாருக்கு என்ன சொத்து இருக்குது, எப்படி வந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் உயர்நீதிமன்றத்தை, ஐ மீன் நீதிமன்றத்தை தான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை, ப்ராப்பர்ட்டி ஃப்ரீஸ் பண்ணுறது வந்து இது இப்போ உள்ளதில்லை. இப்போ இந்த அந்த திமுக அரசு பதவியேற்றப்போ இந்த கஞ்சா வழக்கில் இருந்தாங்க. ஒரு 800 பேரோட ப்ராப்பர்ட்டி ஒரே நாளில் ஃப்ரீஸ் பண்ணாங்க, தப்பான வழியில் சம்பாரித்த காசுன்னு. அது ரிட்டனும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேறு ஒருத்தருக்கு எழுதி வச்சாலுமே செல்லாது அது. அந்த மாதிரிலாம் தமிழ்நாடு போலீஸ் ஆக்டில் கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்களோட சொத்துக்களோட பின்புலத்தை பார்க்குறாங்க. இதில் யார் யாருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எந்தெந்த கேஸு, இவங்க கேஸு ஹிஸ்டரி இருக்குல்ல, அதில் எந்தெந்த கேஸுக்கு பிறகு ப்ராப்பர்ட்டி ஏறி இருக்குது. இப்போ இந்த பணம் வந்து, இந்த பணம் இப்போ 50 லட்சம் இப்போ வந்திருக்குன்னா, இந்த 50 லட்சம் ஒரு எழுத்து முடி மாற்றப்பட்டிருந்தால் உங்கள் அக்கௌண்ட்லேயோ அல்லது ஒரு இடமாவோ நீங்கள் வாங்கியிருப்பீங்க தானே. 50 லட்சம் இப்போ மாற்றிருந்தாங்கன்னா ஒன்றுமே ஆகிருக்காது. 50 லட்சம் கேஷ் எங்கேங்கிற கேள்வி போலீஸுக்கு சொல்லி தானே ஆகணும். 50 லட்சம் பணம் மாற்றினது உண்மை என்றால் அந்த 50 லட்சம் பணம் எங்கே இருக்குது, யார்கிட்ட இருக்குது அந்த பணம் இப்போதைக்கு? அதுக்கு தான் சொத்தை முடக்கம் பண்ணது. அதான் விஷயமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அது நீங்கள் ஓவரால் உங்கள் பூர்வீக சொத்தாக இருக்குது, உங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்குது போக்குவரத்துனா உங்கள் அதை ஒன்றும் பண்ண முடியாது அதை. பட் இந்த நீங்கள் உங்களோட ஆட்டிடியூக்கு பிறகு நீங்கள் சம்பாரிச்சிருந்தீங்கன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அது கேஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் நிரூபிக்கணும், இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தாவோட சொத்து, எங்கள் அப்பா வந்து வாங்கினது, நான் என் ஆட்டிடியூட் வந்து எல்லோரும் ஒரு 10 வருஷமாக இருந்துருப்பாங்க ரவுடி ஃபீல்டில், அவ்வளோதான். 10 வருஷத்துக்குள்ளே உள்ள ப்ராப்பர்ட்டியான்னு தான் பார்ப்பாங்க, மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
மொத்தமாக கைது செய்யப்பட்டவர்கள் 21 பேருக்கு மேலே. நீங்கள் சொன்னதுபடி தான் உங்களோட வந்து முதலீடு எடுக்கும் போது கூட 8 பேர் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டாங்க, கூடவே நிறைய பேர் இருப்பாங்கன்னா நீங்களும் சொன்னீங்க கண்டிப்பாக அவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு. இப்போ இவ்வளோ பேர் இருக்கும்போது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல இருக்காங்க. அதாவது முதல்ல ஒருத்தவர் வந்து ரவுடியாக இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்காங்க, இன்னொருத்தவங்க துப்புரவு தொழில் பண்ணுறவங்களா இருக்காங்க. இந்த அளவுக்கு ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டு பண்ணுற அளவுக்கு என்ன சார் வந்து armstrong அவர்கள் வந்து இருந்திருக்காங்க?
முதல்ல இந்த ப்ராப்பராக அலைன் பண்ணதே பெரிய க்ரைம். ஏன்னா இவங்க எல்லாமே எளிய மனிதர்களே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு எளிய மனம் படைத்தவர்களே ஒரு கொலை. இப்போ கொலையை வந்து கத்தி எடுத்து ப்ரூட்டலியாக வெட்டுறது தான் கொலைன்னு இல்லை, அதுக்கு சின்ன உடந்தையான இருந்தாலுமே கொலை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பேரறிவாளன் மீது சுமத்தப்பட்ட வழக்கு என்ன? பேட்டரி கட்டை வாங்கி கொடுத்தது தான், வேறு எதுவுமே அவர் மேலே சார்ஜ் கிடையாது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சொல்கிறேன். ஆனால் பட் பேரறிவாளனோட பேட்டரி கட்டை வெடிச்சுது.
பேரறிவாளன் பேட்டரி கட்டை வெடிச்சுது. அதுதான் விஷயம். நான் பேட்டரி கட்டை தான் வாங்கி கொடுத்தாரு, உண்மை, மறுக்கலை. அவர் அந்த சின்ன தவறுக்கு அவர் இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் அடைஞ்சது. ஆனால் அவரோட பேட்டரி கட்டை வெடிச்சிட்டு. பயன்படுத்தின விதம் தான். எளிய மனிதர்களே இவங்க பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். துப்புரவு பணியாளர் அவங்களை எவ்வளோ ஒரு கொலை செய்ய வேண்டிய நோக்கம் இருக்குமா? இருக்காது. ஒரு ஆட்டோ டிரைவர், தினம் ஸ்கூல் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிடும் ஆட்டோ டிரைவர், இவங்க எல்லாம் இறங்கி கொலை செய்யலை ஒழிய கொலை குற்றம் தான் இவர்களுக்கு சாட்டப்பட போகிறது. ஒருத்தவங்க ஒரு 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 ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க கத்தி வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஒருத்தவங்க இன்றைக்கி ஊரில் இருக்காரா இல்லையான்னு பார்த்துருப்பாங்க. இன்னும் டீப்பாக இன்னும் போலீஸ் போகும் பாருங்கள், இன்னும் ஆழமாக போகும் பாருங்கள். அவங்க வீட்டுக்குள்ளே வேலை பார்த்த வேலைக்காரிங்க வரைக்கும் பிடிப்பாங்க.
இன்னும் கைது தொடருமா சார்?
கண்டிப்பாக தொடரும். எல்லாரையுமே எல்லா கோணத்துலேயும் காவல்துறை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, என்னை நெருங்கணும்னா முதல்ல என் கூட உள்ளவங்க யாராவது ஸ்கெட்ச் போட்டால் தான் என்கிட்ட நீங்கள் வர முடியுமே, இல்லைன்னா வர முடியாது என்கிட்ட நீங்கள். அப்போ அவங்க கூட இருந்தது யார், அவங்க வேலை பார்த்ததெல்லாம் யார், அவங்க வீட்டை சுற்றி வேலை பார்த்தவங்க யார்? இப்போ துப்புரவு தொழிலாளர் சொன்னீங்களா, அக்கம் பக்கத்து வீடுகளில் வேலை பார்த்தவங்களெல்லாம் போலீஸ் தேடிக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. போலீஸ் ஓயவே இல்லை, தூக்கம் இல்லை armstrong மரணத்திலிருந்து இன்று வரை. அவங்க எல்லாரையும் விசாரிப்பாங்க. விசாரித்து உங்கள் விசாரணையில் உங்கள்கிட்ட சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லைன்னா ரகசியமாக உங்களை அனுப்பிச்சிருவாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னா அப்புறம் உங்களை வச்சு என்ன பண்ண போகிறாங்க? சரி போயிட்டு வாங்க, அவ்வளோதான். எழுதி கொடுத்துட்டு விசாரித்தோம், நல்ல முறையில் அனுப்புகிறோன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. கைது வந்து தொடரும். இந்த 3 பேர் கஸ்டடி எடுப்பாங்க, கைது தொடரும்.
நீதிமன்ற காவல் நிறைய தடவை கொடுக்கப்படுது. அந்த என்கவுண்டருக்கு அப்புறம் வந்து எல்லாரும் சமயம் போய் ஆஜராகும் பொழுது நீதிபதி சொல்கிறாங்க, இனிமேல் நீங்கள் வந்து அழுகையோடு இருக்காங்க அந்த குற்றவாளிகள். நீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் எல்லாம் இனிமேல் வந்து தொடக்கூடாது, போலீஸாருமே தொடக்கூடாது, எப்படி கூப்பிட்டு போறீங்களோ அப்படியே கூப்பிட்டு வரீங்கன்னு. ஆனால் அந்த ரிப்போர்ட்டில் வந்து போனதுக்கப்புறம் காவல்துறை ஆணையர் சைன் பண்ணும்போது பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலனா எல்லா குற்றவாளிகளும் வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவை வந்து சொல்லியிருக்காங்க armstrong கொலை வழக்கில். இவங்க வந்து எனக்கு வந்து இவர் இது மாதிரி குற்றம், இது சம்மந்தமாக நான் குற்றம் செய்ய அந்த தூண்டினாரு, இது சம்மந்தமாக குற்றம் செய்ய தூண்டினாரு, இப்படிங்கிற விஷயம் இருக்குது. எப்படி சார் எல்லாத்தையும் இவ்வளோ தனித்தனியாக இருக்கிற ஒரு எல்லாரையும் ஒரே இடத்துல இணைக்க முடிஞ்சிச்சு?
ஒரே இடத்துல இணைக்கிறதுனா அதுக்கு பேர் தான் டிங்கரிங் பண்ணுறதும்பாங்க. உங்களை ட்ரீட் பண்ணணும், உங்களை வந்து ஒரு பொது எதிரியை உருவாக்கிடணும். முதல்ல பொது எதிரியை உருவாக்கிட்டு உனக்கு இன்னும் இடைஞ்சல் பண்ணான்ல அப்படி இப்படின்னு ஒரு ஒருத்தரையாக டியூன் பண்ணுறது. இப்போ ஒருத்தரை கொலை செய்யணும் அப்படின்னா என்ன போர்டு போட்டால் உட்காந்துருக்காங்க, என் கூலிக்கு கொலை கொள்ளை செய்யப்படணும் போர்டாக போட்டிருக்கேங்க, ஏதாவது ஆஃபீஸ் இருக்கா என்ன? அப்படிலாம் கிடையாது. இல்லை, நமக்குள்ளே இருக்கிறவங்கள டியூன் பண்ணுறது தான். அதெல்லாம் நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி போகிறவங்களும் அதில் இருப்பாங்க. ஆனால் அப்போ என்ன செய்வாங்கன்னா, ஒதுங்கி போகிறவங்களும் விட்டுற மாட்டாங்க. இவன் போய் சொல்லிடுவான் போல இருக்குன்னு சொல்லி அவனை போட்டு இறுக்கி இறுக்கி கொண்டு வந்துடுவாங்க உள்ளே. பண ஆசை. ஏங்க எல்லாருக்கும் இங்கே தேவைகள்னு இருக்குது. குயிக் மணி அடையணுங்கிற மைண்ட் செட்டுக்கு மைண்டு வந்துட்டு மனுஷன் மனித மூளை வந்துட்டு சீக்கிரமாக பணக்காரன் ஆகணும். சீக்கிரமாக ஆகணும்னா என்ன செய்யணும்? ஏதாவது இல்லீகலாக பண்ணால் தான் நீங்கள் சீக்கிரம் ஆக முடியும். இப்போ ஒரு வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிற காசை ஒரே ஒரு ட்ரிப்பு நீங்கள் ஆந்திராவிலேருந்து கஞ்சா இங்கே கடத்திட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு 10 வருஷம் நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய காசு நீங்கள் சேஃப்டி பண்ணுவீங்கன்னா அந்த தப்பை மனுஷன் செய்வானா செய்ய மாட்டானா? அந்த மாதிரி ஆகிட்டு இப்போ இதாவது அறம் என்பது மனிதனிடம் இல்லாமல் போயிட்டு.
காலப்போக்கில் அந்த கொலைகள் அதிகரிச்சுட்டே போகுது. சட்ட ஒழுங்கு எப்படி தான் சார் இருக்குது? நம்ம ஏன்னா எந்த பக்கத்து பார்த்தாலும் தினந்தோறும் ஒரு செய்தித்தாள ஒரு பக்கத்துக்கு ஒரு கொலை இருக்குது. இதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அது அமைச்சர் கூட அந்த அமைச்சர்கிட்ட அந்த கேள்வி எனக்கு கேட்டிருந்தீங்க போல இருக்கு, ரகுபதி சார்கிட்ட. அவர் அப்போ தெளிவாக சொல்லியிருந்தார், தனிப்பட்ட விரோதத்துக்கு கொலை நடக்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, என்ன சொல்கிறது அப்படின்னு. பகை எந்த அளவுக்கு வளர்ந்து போகுது, போலீஸ் பிடிக்காமல் இருக்கா? இன்றைக்கி கூட சிவகங்கையில் ஒருத்தரை சுட்டு காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. நேற்று பாஜக நிர்வாகி மர்டருக்கு. அப்போ பாஜக காரர் தானே கொலை செய்யப்பட்டாருன்னா காவல்துறைக்கு எல்லோரும் ஒன்று தான், பிஜேபிக்காரனும் ஒன்று தான், டிஎம்கேக்காரனும் ஒன்று தான், காங்கிரஸ்காரனும் ஒன்று தான். பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதேமாரி மக்கள் வந்து அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல என்கவுண்டர் என்கவுண்டர்னு, கொலை செஞ்சால் என்கவுண்டர் நடக்குங்கிற பயம் உண்டு பண்ணுற வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட கோபத்தில் ஒரு கொலை பண்ணிடுறீங்க, ஃபஸ்ட் டைம் அஃபண்டர் அப்படின்னா உங்களை என்கவுண்டர் பண்ணணுமானா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. கோபத்தில் பண்ணதுக்கெல்லாம் பண்ண முடியுமா? ஆனால் ஹேபிச்சுவலாகவே நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை என்ன பண்ணுறது? உங்கள் மேலே 6 case, 8 case, 10 case murder case இருக்குன்னா என்ன செய்ய முடியும்? இப்போ ரீசெண்டாக இதில் கொலை என்கவுண்டர் நடந்துச்சு புதுக்கோட்டையில், ஆலங்குடி போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் 54 கேஸ் இருக்குது அவர் மேலே. இது காவல்துறை ஒரு பொறுப்பு இருக்கணும். 54 கேஸ் கிரைம் ரேட்டிங் அந்த கிராஃப் போகிற வரையும் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? முதல் கேஸே நீங்கள் ஒழுங்காக கேஸை நடத்தி தண்டனை ப்ராசிக்யூஷன் தண்டனை வாங்கியிருந்தா அடுத்த கேஸ் போகுமா? போகாதுல்ல. அப்போ அந்த கிராஃப் ஏறுற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. கிராஃப் ஏற விடக்கூடாதுல்ல. அது காவல்துறையும் பொறுப்பு இருக்குது. நானும் நீதித்துறை நானும் பொறுப்பாக இருக்கிறேன். வேகமாக வழக்கு நடத்தணும். ஜட்ஜஸ் எல்லாம் கேஸ் நடத்த அடுத்த வயதாலே சார்ஜ் ஷீட்டை போடு, ஏற்று கூண்டில் ஏற்று அப்படின்னு வர வரன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிடணும். போலீஸ்காரங்க புலன் விசாரணையில் டிலே பண்ணுறாங்க. அவசரப்பட்டு சார்ஜ் ஷீட்டை போட சொன்னால் சிக்கலாயிடும். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க பாருங்கள், 35 நாளில் சார்ஜ் ஷீட்டை போடுன்னு. எவ்வளோ பெரிய தப்பானது. ஆப்டவுனெல்லாம் பிடிச்சி போட்டுருவாங்க. நீ குற்றம் செஞ்சியா இல்லைன்னு புலன் விசாரணையெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த கேஸுக்கு ஒரு 10 பேரை கணக்காட்டு, 10 பேரை சார்ஜ் ஷீட்டு போட்டால் நம்ம வாழ்க்கை போயிடாதா, பாழா போடாதா? நின்னவன் போனவனெல்லாம் பிடிச்சி போட மாட்டாங்களா போலீஸ்? ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் வந்துடும். இன்ன வரைக்கும் என்ன பண்ணுறீங்க இந்த வழக்கை வச்சுக்கிட்டுன்னு. அது ரொம்ப தப்பு, அதை ஒத்துக்க முடியாது. புலன் விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட்டை போட்டு தண்டனை வாங்கி கொடுக்கணும் போலீஸ். எத்தனை கேஸ் தண்டனை ஆகுது இன்றைக்கி? 100 கேஸ் ஏற்றுனாக்க மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜே சொன்னார், 100 குண்டாசில் ஒரு 20 குண்டாசு கூட கன்ஃபார்ம் ஆகலை, அப்போ என்ன தான் நீங்கள் பேப்பர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு. ஒரு ஜெராக்ஸ் சரியாக இல்லைன்னா கூட குண்டாஸ் வந்து தள்ளுபடி பண்ணுறது அது ஒரு கிரவுண்டு, பேப்பர் கிளியராக இல்லைன்னு. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு கேட்குது மதுரை ஹைகோர்ட்டு. ஜட்ஜி என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ரோட்டில் போய் அவங்கள விசாரிக்க முடியும்? காவல்துறை பொறுப்பேற்கணும். சுற்றுவாங்கிறது தப்பு. இது டெமோக்ரஸி கண்ட்ரி, இது ஒன்றும் மன்னராட்சி இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லாத நிலையும் காவல்துறை செஞ்சு தான் ஆகணும்.
சரி, இறுதியாக armstrong கொலை வழக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி சார் நகரப்போகுது? இந்த வழக்கு வந்து எந்த இதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
இது பாரு, கடந்த அமாவாசை அன்னைக்கு இது நடந்த மாட்டுறது ஒருத்தன் இன்றைக்கே ஆகிப்போச்சு. அதனால் இன்னொரு ஒரு வாரத்தில் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அடுத்த கட்ட விசாரணை அதை நோக்கி தான் பயணிக்கும். விசாரணை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க போலீஸு. ஏன்னா இதே டீம் ஸ்பெஷல் டீம் போட்டு அதே வேலையாக ஒரு டீமை விட்டாங்கல்ல, அதில் தான் தேடி தேடி போகிறாங்க ஒருத்தர் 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 ஒருத்தராக. ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே ஃப்ரேம் பண்ணணும், சார்ஜ் ஃப்ரேம் பண்ணணும். அப்போ தான் என்ன குற்றத்துக்காக நடந்துச்சு அப்படின்றது இன்னும் தெளிவுபடுத்தலை. உண்மைதான்.
மாறுபட்ட ஸ்டேட்மெண்ட் எல்லோரும் மாறி மாறி சொல்லியிருக்காங்க. அது ஒரு புள்ளியில் கொண்டாந்து நிப்பாட்டுற வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுப்போம்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.